அதிகாரம் பதினைந்து பிறனில் விழையாமை குரல் நூற்று நாற்பத்தி நான்கு இணைத்துணையர் ஆயினும் எண்ணாம் தினை துணையும் நேரான் பிறனில் புகழ் திணையளவும் ஆராய்ந்து பார்க்காமல் பிறனுடைய மனைவியிடம் செல்லுதல் எவ்வளவு பெருமையை உடையவராயினும் என்னவாக முடியும் ஒன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்டி ஃபோர் ஹவு கிரேட் கேன் ஹேவ் தே Not a wit reflecting, seek a neighbor's wife. However great one may be, what does it avail if, without at all considering his guilt, he goes unto the wife of another? 104.4. எனைத்துணையர் ஆயினும் என்னாம் எனைத்துணையும் தேரான் பிரனில் புகல் எனையலவம் ஆராயிந்து பார்க்காமல் பிரனுடைய மனைவியிடம் செல்லுதல் 144. How great so are they be, what gain have they of life? Who, not a whit reflecting, seek a neighbour's wife? However great one may be, what does it avail if, without at all considering his guilt, he goes unto the wife of another?